அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கக்கூடுதுங்க. அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது விசுவாசுவ தமிழ் புத்தாண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தமிழ் புத்தாண்டு வருடம் பார்த்தோம் அப்படின்னா குறிப்பிட்ட இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது. அவர்களுக்கு அதிர்ஷ்டம் குவியும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார், அந்த ஐந்து ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் புத்தாண்டு விசுவாசுவ வருடம் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தர அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த ஆண்டு அப்படிங்கிறது விசுவாசுவ வருட தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி அன்று பிறக்க இருக்குங்க. இந்த புத்தாண்டுல சூரியன் மேஷ ராசியில சேரும் சிறப்பு காரணமா சில ராசிக்காரர்களுக்கு பெருமளவுல வெற்றியும் செல்வமும் கிட்டும் அப்படின்னு ஜோதிடர்கள் கணித்திருக்காங்க. சூரியன் மேஷ ராசியில பிரவேசிக்கிறதுனால அதிக சக்தி பெற்ற ஆண்டாக இந்த ஆண்டு அமைய பெறப்போகிறது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ரிஷபம், கடகம், துலாம், மகரம், கும்பம் ஆகிய ஐந்து ராசிக்காரர்களுக்கு விசுவாசுவ வருடம் வெற்றியையும் வளத்தையும் தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த விசுவாசுவ வருடம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஐந்து ராசிக்காரர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது அப்படிங்கிறத பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாம். ரிஷப ராசி, அதில் முதல்ல பார்க்க போகிறது ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பழைய கடன்கள் எல்லாமே அடைபடுங்க. திடீர் வருமான உயர்வு, எதிரிகளை வென்று பெரிய வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. அதே மாதிரி உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் உங்களுக்கு செழுமையையும் வளமையையும் அள்ளித்தருங்க. மேலும் இந்த விசுவாசுவ வருடம் அப்படிங்கிறது பல வகைகளில் யோகங்களையும் நன்மைகளையும் உங்களுக்கு வாரி வழங்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் தங்களுக்கு சிறப்பு மிகுந்த காலமாக அமைய பெறப்போகிறது.
அடுத்து நாம் பார்க்க போகிற ராசி கடகம். கடக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கை வைத்த காரியம் அனைத்துமே வெற்றி பெற வகையில் இருக்கப்பெறுகிறது. அதிலும் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து தங்களுக்கு அனைத்து வகைகள்லையுமே வெற்றி பெறும் புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். பதவி உயர்வு மற்றும் நிறைய பணவரவு கடந்த மாதங்களில் உழைத்ததற்கான பலனை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த நேரத்தில் ஆடம்பரமான வாழ்க்கை, அதிகபட்சமான பண வருவாய் அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கை செழுமைக்கும் குறைவில்லாமல் இருக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு தங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க பெறுவீங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் சந்தோஷம் நிறைந்து காணப்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் கை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். தங்களுக்கு சிறந்த ஒரு வாழ்க்கை துணை அமைவதற்கும் பல வகைகளில் இருந்து வருமான ஆதாரங்கள் கிடைப்பதற்குண்டான வழிகளும் இந்த காலகட்டத்தில் தென்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் தங்களுக்கு சாதகமான நிலைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு முயற்சிகளில் ஈடுபட்டாலும் அதில் அதிகப்படியான வெற்றிகள், சாதகமான நிலைகள் உருவாகும். உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். நீங்கள் விரும்பிய அனைத்தும் தங்களுக்கு தடையின்றி கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் நிம்மதியும் சுபிக்ஷமும் நிறைந்து காணப்படும். அன் அன்புக்கும் அரவணைப்புக்கும் குறைவிருக்காது. மகிழ்ச்சிக்கும் உற்சாகத்திற்கும் குறைவிருக்காது. அடிக்கடி வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வீங்க. அந்த பயணங்கள் மூலமாக சாதகமான நிலைகளையும் வெற்றி வாய்ப்புகளையும் அடைவீங்க. அதன் மூலமாக தங்களுக்கு தேவையான உதவிகளும் தங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நாம் பார்க்க போகிற ராசி துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது ஆடம்பரமான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாகவே இருக்கும். திருமண வாழ்க்கையில் சந்தோஷம் திரும்பக்கூடிய ஒரு காலகட்டம். வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய எல்லா விருப்பங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். ஒவ்வொரு தருணங்கள்லையும் நீங்கள் எதிர்பார்த்த பல வகை நன்மைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு பல வகைகளில் யோகத்தை தரக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து நாம் பார்க்க போகிற ராசி மகரம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் இந்த காலத்துல அதிகபட்சமாகவே இருக்கிறது. திடீர் பண வரவு, வேலைக்காரர்களுக்கு சிறப்பான வளர்ச்சி அப்படின்னு நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். பன்னாட்டு நிறுவன வேலைக்கும் தங்களுக்கு வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க. அதே மாதிரி இந்த காலத்துல பார்த்தோம் அப்படின்னா வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வே உத்தியோகத்துல இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு, ப்ரமோஷன், விரும்பிய இடமாற்றம், இல்லை சலுகைகள், இந்த மாதிரியான விஷயங்களும் தங்களுக்கு உருவாக வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம கை வைத்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றியாகவும் அமையும். அதாவது தொட்டது துலங்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக தங்களுக்கு இந்த காலம் இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு சுபிட்சத்தை வாரி வழங்கக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. பொதுவாகவே இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை கிரகநிலைகள் அமைத்து தரும் அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் இந்த விஸ்வாச வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு ம், அதிகபட்சமான அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் வந்து ஒரு முழுமையான நற்பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போகிறதுங்க. அதை அனுபவிக்க நீங்க தயாராகுங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஜோதிட ரீதியா பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அதிரடியான நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நல்லபடியான வளர்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில அரங்கேறும். படிப்படியான வளர்ச்சியை எட்டி மிக உயரத்திற்கு சென்று அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. அனைவரும் தங்களை வாழ்த்தி பேசுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. அடுத்த ராசி கும்பம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வேலையில பெரிய வெற்றி கிடைக்க பெறுவீங்க. பொழுதுபோக்கு வேலைகள்ல கூடுதல் வருமானம் இருக்கப்பெறும். துணிச்சலான முடிவுகள் அதிகம் லாபத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். பண வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பணநிலை உயரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் தங்களுக்கு அமைய பெறப்போகிறது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீங்க. ஒரு சிலருக்கு உத்தியோகத்துல பதவி உயர்வு மற்றும் நிறைய பண வருவாய், சலுகைகள் போன்றவை கிடைக்கப் பெறுவீங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாகும். மாணவர்களுக்கு இந்த காலம் ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். திருமணமாகாதவர்களுக்கு திருமண வரன் அமையுங்க. திருமணமானவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாம திருமண வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றமும் கணவன் மனைவிக்குள்ள அன்பு, அரவணைப்பு, ஒற்றுமை இவை அனைத்துமே பலப்படும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது சீர்படுங்க. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார வளர்ச்சி மேம்பட்டு காணப்படுவதோடு வீட்டிற்கு தேவையான மின்னணு மின் சாதன பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. மனைவிக்கு பிடித்த ஆடம்பரமான பொருட்களை வாங்குவதோடு ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டாக பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் த சந்தோஷத்திற்கு குறைவில்லாத ஒரு காலகட்டமாக தங்களுக்கு அமைய பெறப்போகிறது. புதியதாக தொழில் தொடங்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதில் ரெட்டிப்பு லாபமும் இருக்க பெறும். ஏற்கனவே வியாபாரம் தொழில் வைத்திருப்பவர்களுக்கும் நல்ல வருவாய் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக பண வருவாய் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த தமிழ் புத்தாண்டு விஸ்வாசுவ வருட சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை ஒன்று ஏப்ரல் பதினான்கு முதல் புதிய யுகம் தொடங்குதுங்க. சூரியன் மேஷ ராசியில் பிரவேசிக்கிறதுனால அதிர்ஷ்டம் அதிகம் நிறைந்திருக்கும். நிதி நிலைமை மேம்பட்டு வருமானம் பெருக ஆரம்பிக்கும். சிலருக்கு வாழ்க்கையில் முக்கிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.